Hi my dear kutis, welcome back to our channel Kutties Tamil Beats. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இரண்டாம் பருவத்தில் முதல் பாடத்தை நம்ம என்ன செய்ய போகிறோம், பார்க்க போகிறோம். பாருங்கள், முதல் பாடம் கடற்கரைக்கு செல்வோமா. எல்லாரும் நீங்கள் பீச்சுக்கு போயிருப்பீங்க தானே? பீச்சு தான் என்ன சொல்லுவோம் நம்ம தமிழில் சொல்லும்போது கடற்கரை சொல்வோம். அந்த கடற்கரையை நீங்கள் போன போது என்னெல்லாம் பார்த்துருக்கீங்க பார்க்கலாமா? பாருங்கள், இந்த படத்தை நல்லா பாருங்கள், என்னெல்லாம் இருக்குது அப்படின்றத நீங்கள் என்ன பண்ணுங்க, ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. பார்த்தீங்களா, கடைகள் இருக்குது, பழங்கள் விற்கிறாங்க, அப்புறமா கடலில் பாருங்கள் கப்பல் இருக்குது. இங்கே என்னெல்லாம் விற்கிறாங்கிறத நினைவுபடுத்தி பார்க்கணும். என்னென்னு பார்க்கலாம். என்னென்ன பார்த்தோம் நம்ம? கடல், பழங்கள், சக்கரம், இதோ சக்கரம், கப்பல், அப்பளம், மத்தளம், பணம், ஊதல், காகம், நாய், வால், மாங்காய், இறால். இதெல்லாம் என்ன பண்ணியிருக்கோம் நம்ம இங்கே பார்த்துருக்கோம் இல்லையா? இப்போது அடுத்தது பார்க்கலாம். பெயரை சொல்வேன், எழுத்தை அறிவேன். என்னது இது? இது ரெண்டும் பாருங்க. கண், கப்பல், கா, கால ஸ்டார்ட் ஆகக்கூடியது கண், கப்பல். அடுத்தது சக்கரம், சட்டை, சா, சக்கரம், சட்டை. அடுத்தது தா, தவளை, தட்டு, தவளை, தட்டு. நா, நரி, நண்டு, நரி, நண்டு. அடுத்தது ப, பட்டம், பந்து, பட்டம், பந்து. ம, மரம், மஞ்சள், மரம், மஞ்சள். வ, வலை, வண்டு, வலை, வண்டு. அடுத்தது படமும் சொல்லும். இப்போ அங்கே படம் மட்டும் தான் கொடுத்துருந்தாங்க. இப்போ வந்து படம் கொடுத்து அதனோட சொல்லு என்னன்னு கொடுத்துருக்காங்க, அதை படிக்க போகிறோம். என்ன படம் பார்த்தீங்களா இது? ஆமாம், அகல். இது ஊஞ்சல், ஓடம், பல், பணம், ஊதல், நகம், மண், மரம், மலர், வட்டம், வயல், பழங்கள், மத்தளம், ஏற்றம், வனம். இப்போ நம்ம எழுத்துக்களை பார்த்துருக்கோம், மறுபடியும் இதை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இதை பாருங்க. உயிர்மை எழுத்துக்கள் இக்கு டு சாரி கா டு ஆ, சாரி இக்கு டு ஆ கா. உயிர்மை எழுத்துக்கள் இக்கு டு ஆ கா, க, ங, ச, ஞ, ட, ந, த, ந, ப, ம, ய, ர, ல, வ, ழ, ல, ர, ந.
மறுபடியும் பார்க்கலாம் பாருங்க. இக்கு டு ஆ க இல்லையா? இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்? இந்த உயிர்மெய் எழுத்துக்களை பார்க்க போகிறோம். க ங ச ஞ ட ந த ந ப ம ய ர ல வ ழ ல ர ந. சரியா? இப்போ வந்து மறுபடியும் பார்க்கலாம் பாருங்க. அகல், ஊஞ்சல், ஓடம், பல், பணம், ஊதல், நகம், மண், மரம், மலர், வட்டம், வயல், பழங்கள், மத்தளம், ஏற்றம், வனம். இதில் வண்ணங்கள் கொடுத்துருக்கிறதெல்லாம் என்ன பண்ணியிருக்கோம், நம்ம இங்கே படித்தது தான் இங்கே வந்திருக்கு. கா, சா இதெல்லாம் வந்திருக்கு பாருங்கள். வண்ண எழுத்துக்கள் விட்டுருக்கிறதெல்லாம் நம்ம என்ன பண்ணோம், இங்கே படித்தது தான் வந்திருக்கு. சரி, அடுத்தது நம்ம பார்க்க போகிறது அந்த எழுத்துக்கள் எப்படி வருது அப்படின்றத நம்ம என்ன செய்ய போகிறோம், இணைத்து சொல்ல போகிறோம். பாருங்க. இக்கு கூட்டல் ஆ கா, இங்கு கூட்டல் ஆ ங, இச்சு கூட்டல் ஆ ச, இஞ்சு கூட்டல் ஆ ஞ, இட்டு கூட்டல் ஆ ட, இன்னு கூட்டல் ஆ ந, இத்து கூட்டல் ஆ த, இந்து கூட்டல் ஆ ந, இப்பு கூட்டல் ஆ மா, ப, இம்மு கூட்டல் ஆ மா, ஈ கூட்டல் ஆ யா, இரு கூட்டல் ஆ ரா, இல்லு கூட்டல் ஆ லா, இல்லு கூட்டல் ஆ சாரி இவ்வு கூட்டல் ஆ வா, இழு கூட்டல் ஆ ழா, இல்லு கூட்டல் ஆ லா, இரு கூட்டல் ஆ ரா, இன்னு கூட்டல் ஆ நா. எழுத்தை எடுப்பேன் பெயரை சொல்லுவேன். இந்த மாதிரி காடுகளில் துண்டு துண்டு அட்டைகள் என்ன பண்ணிருக்காங்க, எழுத்துக்களை எழுதி வச்சு மறைச்சி திருப்பி வச்சுருக்காங்க. அது ஒவ்வொரு அட்டையும் எடுத்து அது என்ன எழுத்துன்றதை பெயர் என்ன பெயர் போகிறோம் சொல்கிறது. இது மாதிரி நீங்கள் நிறைய கார்டில் செஞ்சு நீங்கள் அது மாதிரி எழுதி எழுதி பார்த்து படிச்சிங்கன்னா உங்களுக்கு எந்த மிஸ்டேக்கும் வராது. பிழை இல்லாமல் என்ன செய்யலாம், படிக்கலாம். எழுத்துக்களை கண்டுபிடிப்போம், வட்டமிடுவோம். இங்கே கொடுத்துருக்காங்க எழுத்துக்கள் க, த, ம, வ, ச. அது இங்கே இருக்க என்ன செய்ய போகிறோம், அதை கண்டுபிடிச்சு நீங்கள் வட்டமிட போகிறீங்க. பாருங்க, த, ச, க, ம, வ. ஓகேவா குட்டீஸ்? அடுத்தது படிப்போம் இணைப்போம். படிக்க போகிறோம், இணைக்க போகிறோம். ஃபஸ்ட்டு பாருங்க, என்னது இது? சக்கரம். எங்கே இருக்குது சக்கரம் படம்? இணைச்சிருக்கோம். அடுத்தது மலர், தோ கல் எங்கே இருக்குது, என்ன பண்ணியிருக்கோம், இணைச்சிருக்கோம். பட்டம், பட்டத்தோட இணைச்சிருக்கோம். இது என்னது தெரியுமா? தந்தம். யானை எதுக்கு இருக்கும் தந்தம்? யானைக்கு இருக்கும் இல்லையா தந்தம். தந்தம், தந்தத்தோட என்ன பண்ணியிருக்கோம், இணைச்சிருக்கோம்.
அடுத்தது பாருங்க, எழுதி பழகுவேன். இங்கே நீங்கள் என்ன செய்யுங்க, இது மேலே எழுதுங்க. எழுதும்போது சொல்லிக்கிட்டே எழுதுங்க. க, ங, ச, ஞ, ட, ந, த, ந, ப, ம, ய, ர, ல, வ, ழ, ல, ர, ந. படிப்போம், எழுதுவோம். கண், மண், மணல், சணல், கட்டம், சட்டம், மட்டம், மலர், பழம், வனம், மத்தளம், அப்பளம், வண்ணம், வணக்கம், அகல், நகல், பகல். படிப்பேன், வரைவேன். இங்கே நீங்கள் படிக்க போகிறீங்க, அதை இங்கே படங்களை கொடுத்துருங்க, பார்த்து என்ன பண்ணுங்க போறீங்க, வரைய போகிறீங்க. பாருங்க, கல், கல், கண், கண், நகம், நகத்தை பார்த்து நகம், மரம், மரம். அடுத்தது எழுதி பார்ப்போம். இது நீங்கள் இது மாதிரி என்ன பண்ணுங்க, எழுதி எழுதி பார்க்கும்போது எப்படி வளைக்கிறது, எப்படி கால் போடுறது அப்படின்றது உங்களுக்கு ஈஸியாக வரும். எழுத்துக்களை இணைப்பேன், சொல் உருவாக்குவேன். எழுத்துக்களை இணைச்சு என்ன பண்ண போகிறோம், இப்போ சொல் உருவாக்க போகிறோம். பாருங்க, இங்கே இருக்கிறதெல்லாம் எடுத்து இங்கே போட்டு நம்ம என்ன பண்ணியிருக்கோம், எழுதியிருக்கோம். க ட இல் கடல், ப ழ இம் பழம், ம ர இம் மரம். ஓகேவா? இங்கே பாருங்க, கப்பல் செய்வேன், ஒட்டி மகிழ்வேன். கப்பல் செய்ய போறீங்க. கப்பல் செய்ய தெரியும் தானே? அழகாக ஒரு குட்டியாக ஒரு கப்பல் செஞ்சு நீங்கள் செஞ்ச கப்பல் என்ன பண்ணுங்க, இங்க ஒட்டிடுங்க. கப்பல் செய்வேன், ஒட்டி மகிழ்வேன். அடுத்தது பெயரை சொல்வேன், எழுத்தை அறிவேன். நம்ம இப்போ அங்கே என்ன பார்த்தோம், ஆ வரிசை பார்த்தோம் இல்லையா? இங்கே பார்க்க போகிறது நம்ம ஆ வரிசை, கா ஆ அந்த மாதிரி வரிசை பார்க்க போகிறோம். பாருங்க, கா என்னது இது? காற்றாலை, விண்டுமில் சொல்வோம்ல அது. இது காண்டாமிருகம். தா தாழ்பால், வீட்டு கதவுல இருக்கும் இல்லையா, தாழ்பால், தாத்தா. நா நாற்காலி, நாணயம். காயினுக்கு தான் என்ன சொல்லுவாங்க தமிழ்ல? நாணயம் சொல்லுவாங்க. பா பாப்பா, பாகற்காய். வா வாத்து, வாழைப்பழம். மா மாங்காய். என்ன வண்டி இது? ஆமா, மாட்டு வண்டி. அடுத்தது யா யானை. யாழ். யாழ் வந்து ஒரு இசைக்கருவி. இது கம்பிகளால் இணைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு இசைக்கருவி, கம்பி கருவின்னு சொல்லுவாங்க யாழ். அடுத்தது படமும் சொல்லும். அதுக்கு முன்னாடி நம்ம பார்த்த மாதிரி எப்படி வருது இந்த கா ங்காலாம் எப்படி வருதுன்றது என்ன செய்யலாம், நம்ம பார்க்கலாம். பாருங்க, இக்கு கூட்டல் ஆ கா, கா, ங, ச, ஞ, ட, ந, த, ந, ப, ம, யா, ரா, லா, வா, ழ, லா, ரா, நா. மறுபடியும் படிக்கலாம், கவனிங்க. இக்கு கூட்டல் ஆ கா, கா, ங, ச, ஞ, ட, ந, த, ந, ப, ம, யா, ரா, லா, வா, ழ, லா, ரா, நா. இப்போ நம்ம இந்த எழுத்துக்களை படித்தா படமும் சொல்லும் பார்க்கலாம், உங்களுக்கு ஈஸியாக புரியும். கா காகம், ஓநான், தாத்தா, நாய், பாய், மான், பலா, வால், காளான், இறால். எழுத்தை எடுப்பேன் பெயரை சொல்வேன். இந்த மாதிரி எழுத்துக்கள் இருக்கும், அதை ஒன்று எடுத்து அதனுடைய பெயரை நீங்கள் சொல்லும்போது உங்களுக்கு அது எழுத்துக்கள் என்னன்றது சரியாக புரியும். அடுத்தது எழுத்துக்களை கண்டுபிடிப்போம் வட்டமிடுவோம். இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்க, ரா, நா, டா, யா, லா. இங்கே படத்தில் அது மறைஞ்சிருக்கு. நம்ம என்ன செய்ய போகிறோம்? அதை கண்டுபிடிச்சு வட்டமிட போகிறோம். பாருங்க, நா, லா, டா, யா. கண்டுபிடிச்சு என்ன பண்ணுங்க, அது போல் வட்டமிடுங்க. அடுத்தது படிப்போம் இணைப்போம். காகம். காகம் எங்கே இருக்கு பார்த்தீங்களா? இதுதான் காகம், இணைச்சிடுங்க. பாய், பலா, இது வந்து இறால். அடுத்தது எழுதி பழகுவேன். கா, ங, ச, ஞ, டா, நா, தா, நா, பா, மா, யா, ரா, லா, வா, ழா, லா, ரா, நா. படிப்போம் எழுதுவோம். படிக்க போறீங்க. படிக்கும்போது என்ன பண்ணுங்க, எழுதணும். எழுதும்போது சொல்லிக்கிட்டே எழுதணும். பா இ பாய், கா இ காய், நா இ நாய், பா இல் பால், கா இல் கால், வா இல் வால், தா இர் தார், நா இர் நார், பா இர் பார், வா இல் வால், நா இல் நாள், பா ல இம் பாலம், கா ல இம் காலம், கா க இம் காகம், நா க இம் நாகம், மா இம் ப ழ இம் மாம்பழம், பா க இர் கா இ பாகற்காய். படிப்பேன் வரைவேன். படிக்க போறீங்க. இங்கே வரைகிறது பார்த்து நீங்கள் என்ன பண்ண போறீங்க, வரைய போறீங்க. பாருங்க, மான், மான், வால் வால், இறால் இறால், பலா பலா. ஓகேவா குட்டீஸ்? இப்போ அடுத்தது நிரப்புவேன். என்ன படம் பாருங்க. இங்கே வந்து இன்னு தான் கொடுத்துருக்காங்க. அப்போ என்னது இது? மான் கண்டுபிடிச்சிட்டோம். அப்போ இங்கே என்ன பண்ணோம்? மா மா இன் மான். இது யாரு? தாத்தா. தா இ தா தாத்தா. இது பாப்பா. பா இ பா எழுதிருக்கோம் இல்லையா? அடுத்தது இது பாய். பா இ பாய். அடுத்தது பாருங்க, பெயரை எழுதுவேன். இங்கே கொடுத்துருக்காங்க, படம் மட்டும் கொடுத்துருக்காங்க. அது என்னன்னு கண்டுபிடிச்சி நம்ம என்ன செய்யணும்? மேலே எழுதணும். பாருங்க, என்னது இது? காளான். கா லா இன் காளான். நா இ நாய். பா இ பா பாப்பா. இங்கே என்ன தெரியுது? காகம். கா க இம் காகம். இணைத்து எழுதுவேன். இங்கே படத்தையும் பார்க்கணும், இங்கே எழுதிருக்க எழுத்தையும் சேர்த்து படிக்கணும். மாம்பழம் தா, மாம்பழம் தா. இது என்னது? காகம் இல்லையா? அதை பார், காகம் பார். இது பாப்பா, இங்கே வா போட்டிருக்கு. அப்போ எழுதும்போது பாப்பா வா. அடுத்தது சொல் உருவாக்குவேன். பாயில் பாயில். இப்போ ரெண்டு சொல் வருது பாருங்க. ப இல் பல், பாயில் பால். காயில் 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 கல், காயில் கால். ப ட இம் படம், பா ட இம் பாடம். ம ட இம் மடம், மா ட இம் மாடம். கண்ணாடியில் கண்டுபிடிப்பேன் இணைப்பேன். பாருங்க, இங்க கண்ணாடியில் கொடுத்துருக்காங்க. அதனோட எழுத்தை வந்து திரும்பி, அதாவது மாறி திரும்பி இருக்கு. அதை நீங்கள் என்ன செய்யணும்? அந்த படத்தை பார்த்து என்ன எழுத்து வரணுன்றதை நீங்கள் பார்த்து கண்டுபிடிக்கணும். பாருங்க, மா இன் மான், மா லாயிர் மலர், நா இ நாய், பா இட்டாயும் பட்டம். நூல் ஒட்டி மகிழ்வேன். இங்கே ஒரு காளான் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வண்ணங்களில் நூல் எடுத்துக்கோங்க. இல்லைன்னா உள்ளன் இருக்கு இல்லையா, அதை கூட எடுத்துகிட்டு என்ன பண்ணுங்க, அழகாக அதில் கம் பேஸ்ட் போட்டு அழகாக இப்படி என்ன பண்ணலாம், நூல் ஒட்டி எல்லாத்துலையும் இது போல் படம் கொடுத்துருக்காங்க பாருங்கள் உள்ள, அது போல் நீங்கள் என்ஜாய் பண்ணலாம். ஓகேவா? அடுத்தது பாருங்க, நம் கப்பல். ரெண்டு பேர் இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸு, மீனா ராமு. பட்டம் தா, பட்டம் விட்டுட்டு இருக்கான் ராமு. மீனா கேட்குறா பட்டம் தான்னு. என் பட்டம் அப்படின்னு ராமு சொல்கிறான். அப்போ என்ன சொல்லிகிட்டே இருக்கும்போது பட்டம் வந்து மரத்தில் மாட்டிக்குது. ஆன்னு கத்துறான். என் பட்டம். அப்போ கேட்குறான் மறுபடியும் மீனா தா அப்படின்னு. என் பட்டம் தரமாட்டேன் அப்படின்றான். ஆனால் அது என்ன வாங்குறா, அதை வாங்கி கடைசியில் அது மேலே பறக்க முடியாதுன்றதெல்லாம் என்ன பண்ணுறாங்க, அதை எடுத்து மறுபடியும் என்ன பண்ணுறாங்க, அதை வண்ணத்தாளில் கப்பல் செய்கிறாங்க. அட கப்பல், அழகாக மீனா கப்பல் செஞ்சு கொடுக்குறான். இப்போ என்ன பண்ணுறாங்க அவங்க, அதை தண்ணியில் விட்டு சந்தோஷப்படுறாங்க. இப்போது என்ன சொல்கிறான் பாருங்க, அவன் நம் கப்பல் சொல்கிறான். ரெண்டு பேரும் இவன் காகிதம் வந்து இவனோட தான், ஆனால் செஞ்சு கொடுத்தது கப்பலாக மாற்றினது மீனா. இப்போ ரெண்டு பேரும் என்ன பண்ணுறாங்க, சேர்ந்து விளையாடுறதால நம் கப்பல் நமது அப்படின்னு சொல்லும்போது அங்கே என்ன வர்றதில்ல, சண்டையே வர்றதில்லை. அடுத்தது நிழலோடு இணைப்பேன். நீங்கள் பாருங்கள், இந்த எறும்பு கொடுத்துருக்காங்க, இந்த பொம்மையோட நிழல் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. எதுக்கு இது ஒத்தாகுன்றதை என்ன பண்ணணும், மேட்ச் ஆகுன்றதை பார்த்து நம்ம என்ன பண்ணியிருக்கோம், மேட்ச் பண்ணியிருக்கோம். இதுதான் கரெக்டாக இருக்கு இல்லையா? தேன் எடுக்க தேனீக்கு உதவுவோம். தேன் எடுக்கிறதுக்கு நீங்கள் என்ன பண்ணுங்க, அழகாக இந்த தேனி வந்து இந்த மலரில் இருக்க தேனை எடுக்கணும். அதுக்கு 3 செடிக்கு எந்த வழியில் போனால் ஈஸியாக எடுக்க முடியுன்றதை நீங்களே ட்ரா பண்ணி பாருங்கள். பொருத்தமான படத்தை இணைப்பேன். இங்கே கூட இருக்குது. இல்லை எத்தனை வண்ணம் இருக்குது பாருங்கள், 1 2 3 4. 4 வண்ணமும் என்னென்னன்றதை பாருங்கள். அது எதனோட ஒத்து வருதுன்றதை பாருங்கள், மேட்ச் ஆகுதுன்றதை. இங்கே 3 வண்ணம், இங்கே 2 வண்ணம், இங்கேயும் 3 வண்ணம். இங்கே கொடுத்துருக்க 4 வண்ணம் எங்கே இருக்குன்றதை பார்த்து என்ன பண்ணியிருக்கோம், நம்ம அதோட மேட்ச் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி இங்கேயும் ஒரு இதில் வந்து இந்த படங்கள் கொடுத்துருக்காங்க, இங்கே நிழல் கொடுத்துருக்காங்க. இது வந்து 1 2 3 4 இல்லையா? இது எதோட எந்த நிழல் வந்து இதனோட மேட்ச் ஆகுன்றதை பார்த்து நம்ம என்ன பண்ணியிருக்கோம், மேட்ச் பண்ணியிருக்கோம். ஓகேவா குட்டீஸ்? இப்போ இந்த பாடத்துக்குரிய குறிப்புகள் என்ன செய்ய போகிறோம், நம்ம பார்க்க போகிறோம். பாருங்க, கடற்கரைக்கு செல்வோமா? விடை தருக. கடற்கரையில் பறவைகள் எப்படி பறக்கின்றன? விடை, கடற்கரையில் பறவைகள் கூட்டமாக பறக்கின்றன. கடலில் என்ன தெரிகிறது? என்ன தெரியுது பார்த்தோம்? கடலில் பெரிய கப்பல் தெரிகிறது. கடற்கரையில் உள்ள கடைகளில் என்னென்ன விற்கப்படுகின்றன? என்னென்ன வித்துட்டு இருந்தாங்க? விடை வந்து பழங்கள், அப்பளம், மத்தளம், ஊதல், இறால், மாங்காய். உயிர்மெய் எழுத்துக்கள் க டு ந, க ங ச ஞ ட ந த ந ப ம ய ர ல வ ழ ல ர ந. இணைத்து எழுதுதல் ஆவரிசை. இங்கே எல்லாமே ஆவறதால நம்ம என்ன செய்ய போகிறோம், இதை ஆவரிசை தான் சொல்வோம். இக்கு கூட்டல் ஆ கா, இங்கு கூட்டல் ஆ ங, இச்சு கூட்டல் ஆ ச, இஞ்சு கூட்டல் ஆ ஞ, இட்டு கூட்டல் ஆ டா, இன்னு கூட்டல் ஆ ந, இத்து கூட்டல் ஆ தா, இந்து கூட்டல் ஆ ந, இப்பு கூட்டல் ஆ ப, இம்மு கூட்டல் ஆ ம, ஈ கூட்டல் ஆ யா, இரு கூட்டல் ஆ ரா, இல்லு கூட்டல் ஆ லா, இவ்வு கூட்டல் ஆ வா, இழு கூட்டல் ஆ ழா, இல்லு கூட்டல் ஆ லா, இரு கூட்டல் ஆ ரா, இன்னு கூட்டல் ஆ நா.
அடுத்தது சொற்களை அறிவோம். கப்பல். இங்கே எழுதியிருக்கிறதெல்லாம் கா சார்ந்த க இது வரக்கூடியது. கப்பல், சக்கரம், நண்டு, தவளை, பட்டம், மஞ்சள், வண்டு, சட்டை, பந்து, பழங்கள், நகம், ஊதல், மலர், வட்டம், பணம். அடுத்தது பொருத்துக. சக்கரம், கல், வட்டம், மலர், கண், தந்தம். சக்கரம் என்ன பண்ணியிருக்கோம்? சக்கரத்தோட இணைச்சிருக்கோம். கல் கல், பட்டம் பட்டத்தோட, மலர் மலரோட, கண் கண், தந்தம் தந்தம். உயிர்மெய் எழுத்துக்கள் கா டு நா, கா, ஙா, சா, ஞா, டா, நா, தா, நா, பா, மா, யா, ரா, லா, வா, ழா, லா, ரா, நா. இணைத்து எழுதுதல் ஆ வரிசை. இக்கு கூட்டல் ஆ கா, இங்கு கூட்டல் ஆ ஙா, இச்சு கூட்டல் ஆ சா, இஞ்சு கூட்டல் ஆ ஞா, இட்டு கூட்டல் ஆ டா, இன்னு கூட்டல் ஆ நா, இத்து கூட்டல் ஆ தா, இந்து கூட்டல் ஆ நா, இப்பு கூட்டல் ஆ பா, இம்மு கூட்டல் ஆ மா, ஈ கூட்டல் ஆ யா, இரு கூட்டல் ஆ ரா, இல்லு கூட்டல் ஆ லா, இவ்வு கூட்டல் ஆ வா, இழு கூட்டல் ஆ ழா, இல்லு கூட்டல் ஆ லா, இரு கூட்டல் ஆ ரா, இன்னு கூட்டல் ஆ நா. அடுத்தது சொற்களை அறிவோம். நாணயம், வாத்து, யாழ், ஓணான், நாய், காளான், நாற்காலி, தாழ்பால், பாப்பா, பாய், இறால், வால், காற்றாலை, காற்றாலை, யானை, மாங்காய். நிரப்புக. மா இன். இதில் வந்து இன் கொடுத்துருக்காங்க, மான் என்ன பண்ணிருக்காங்க? கோடு போட்டிருப்பாங்க. நம்ம கரெக்டாக என்ன செய்யணும்? எழுதணும். கா லா இன் காளான், பா இப்பா பாப்பா, கா க இம் காகம், நா இ நாய். புதிய சொல்லை கண்டுபிடிப்போம். பாயில் பல், பாயில் பால், காயில் கல், காயில் கால், பாடாயும் படம், பாடாயும் பாடம், மாடாயும் மடம், மாடாயும் மாடம். ஓகே குட்டீஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை கண்டிப்பாக எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you குட்டீஸ்.